அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்போதுமே POSITIVE ENERGY அதிகரிக்க நம்மளை நாமே ஒரு பாசிட்டிவ் ஆகவே நம்ம எப்போதுமே திங்க் பண்ணுறது ரொம்பவும் நல்லதுங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் POSITIVE ENERGY அதிகரிக்க தெய்வீக சக்தி வந்து வீட்டில் வந்து எப்போதுமே முழுவதுமாக நிறைஞ்சிருக்கணும் அப்படி எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம எப்போதுமே நம்மளுடைய எண்ணங்களை பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுறது எப்பவும் ரொம்பவும் நல்லது. ஆனால் ஒரு சிலர் வீட்டில் வந்துட்டு ஏதோ ஒருத்தங்களுக்கு இறுக்கமான சூழல் ஏற்படுவது போலவே எப்போதுமே அவங்க உணர்வாங்க. இதனால வீட்டில் வந்துட்டு நிம்மதி மகிழ்ச்சி இல்லாமலே இருப்பது, வீண் சண்டைகள், பண விரயம் வருவதும் இருக்குங்க. இப்படி இவை எல்லாமே சரி செய்வதற்கு வீட்டில் சில ஒரு எளிய வழிமுறை பின்பற்றினாலே போதுங்க, எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவே இருக்குங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் வந்துட்டு சில பொருட்களை நம்ம வந்துட்டு வாஸ்து பரிகாரம் படி வைப்பது, இதனால நமக்கு எதிர்மறை சக்திகள் வீட்டில் வந்து அண்டாமல் ஓடிவிடுங்க. இவற்றை எல்லாமே நம்ம தொடர்ந்து செய்து வருவதால நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்த்து கொள்ளலாம். வீட்டில் வந்துட்டு முன்னேற்றமே இல்லை, வருமானமே வருவதில்லை, மன நிம்மதியே இல்லை, வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் ரொம்பவும் உள்ளது, வீட்டில் இருப்பவர்களுக்கு மாறி மாறி உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு எதிர்பாராத வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் இதை மாதிரியாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்புபவர்கள் ஒரு சில எளிய முறைகளை பின்பற்றினாலே வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்த முடியுங்க. சில எளிய வழிமுறைகள் பின்பற்றினால் அல்லது சில எளிய மாற்றங்களை நம்ம வீட்டில் செய்வதன் மூலம் POSITIVE ENERGY, தெய்வீக சக்தி இதெல்லாமே அதிகரிக்க செய்ய முடியுங்க. அதனால இந்த பதிவை நீங்க முழுமையாக கடைசி வரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டின் வரவேற்பு அறையில அலங்காரத்திற்காக இப்போ எல்லாம் நிறைய பேர் வீடுகளில் மணி ஓசை கேட்பதற்காக அந்த அந்த பெல் வந்து பெல் தோரணங்களை வந்து தொங்க விட்டுருக்காங்க. அது வந்துட்டு மணி ஓசையை கேட்பது மட்டுமல்லாமல் அந்த ஒலியானது நம்ம காற்று அடிக்கும் போது காற்றில் அந்த மணி வந்து அசையும் போது அதுல நம்ம கேட்கக்கூடிய ஒலியானது வீட்டில் உள்ள தீய சக்திகள் முழுவதுமே விலகி ஓடுவதுடன் பாசிட்டிவ் எனர்ஜியானது நமக்கு அதிகரிக்க செய்யும் என்பதை நம்மளை நாமே அதிலிருந்து உணரலாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, வீட்டில் உள்ள ஒவ்வொரு மூலையிலுமே கல்லுப்பை ஒரு மண் அகல் விளக்குல நிரப்பி இப்போ வந்துட்டு 4 கார்னர்லையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே கல்லுப்பை வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த கல்லுப்பிற்கு தீய சக்திகள் இல்ல எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு, அதிகமாகவே உண்டுங்க. இதனால தீய சக்திகளால் ஏற்படும் பாதிப்புகள் முழுவதுமாக குறைந்து வீட்டில் எப்போதுமே நல்லது நடக்க தொடங்கிடும். மேலும் சிறிய அளவிலான விநாயகருடைய உருவம், சிலைகள், சாமி படம் இல்ல ஸ்வஸ்திக் இது போன்ற ஆன்மீக சின்னங்களை வீட்டின் வரவேற்பு அறை இல்லை பெட்ரூம், நம்ம தூங்கக்கூடிய ரூம்லையுமே இதை மாதிரி மாட்டி வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இவற்றை இந்த மாதிரி நம்ம அடிக்கடி காலையில தூங்கி முழிப்பது இல்லை எப்போதுமே நம்ம ரூம்ல அப்படி மாட்டி வைத்தோம் அப்படின்னா அதை நம்ம அன்றாடம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கெட்ட பலன்கள் என்பதுவே முழுவதுமாகவே குறைந்துவிடும். பாசிட்டிவ் எனர்ஜியானது நமக்கு அதிகரிக்க செய்யுங்க. எலுமிச்சம்பழத்துக்கு தீய சக்திகளை ஈர்க்கும் தெய்வீக தன்மை உண்டு, தெய்வீக ஆற்றல் உண்டு என்பதை நம்ம எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். அதனால ஒரு சிறிய ஒரு கண்ணாடி பவுலை எடுத்து அதுல தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை அதில் போட்டு வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இது வந்துட்டு வீட்டில் தீய சக்திகளை நமக்கு அண்டவிடாமல் தடுக்கும் தன்மை உள்ளது என்பதால இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் என்றே சொல்லலாம். இது வந்துட்டு வாரத்துக்கு ஒரு 2 முறை அந்த தண்ணீரை நம்ம மாற்றி ஃப்ரெஷ்ஷாக வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டில் வந்துட்டு தீய சக்திகள் நம்மளை அண்டவிடாமல் தடுப்பதற்கு வீட்டில் எப்போதுமே நறுமணம் நிறைந்திருக்கும்படி வாசனை நிறைந்த பூக்களை நம்ம சாமி படங்களுக்கு 2 முறை வைத்து நம்ம விளக்கேற்றுவது ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே நம்ம ஏற்றி வைப்பது ரொம்பவும் சிறப்பு. காலையிலும் மாலையிலுமே வீட்டில் விளக்கேற்றுவதன் மூலம் தீய சக்திகள் நம்முடைய வீட்டில் நெருங்கவே நெருங்காதுங்க. வீட்டில் நறுமணம் எப்போதுமே இருந்து கொண்டே இருந்தால் தெய்வீக சக்தி என்பது முழுவதுமே, அதாவது வீடு முழுவதுமே நிரம்பி இருக்கும். வீட்டு வாசலை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டுங்க. காலையிலே அதிகாலையிலே மங்களகரமாக கோலம் போட்டு வைத்திருப்பது ரொம்பவும் நல்லது. வீட்டு வாசலில், அதாவது நம்ம வீட்டுக்குள்ள நுழைகிற இடத்துல கண்ட கண்ட பொருட்கள், அதாவது நம்ம மிதியடி இதெல்லாமே போடுவது, வாகனங்கள் பைக்கை வாசலில் நிறுத்துவது இதெல்லாமே தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. வாசல் பகுதியை எப்போதுமே சுத்தமாக வைத்திருப்பது பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வீட்டுக்குள்ள அதிகமாக நம்ம கொண்டு வருவதற்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாங்க. ஒரு சிறிய பாத்திரத்துல தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம், சிறிதளவு துளசி அல்லது புதினா இலை நறுக்கி போட்டு வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கிடுங்க. இது பச்சை கற்பூரம் வந்து தண்ணீரில் முழுவதுமாக கரையும் வரை, இந்த புதினா இலைகளின் சாறும் தண்ணீரில் இறங்கும் வரை அப்படியே வச்சிடுங்க. பிறகு இந்த இலைகளை எடுத்து வடிகட்டி அந்த தண்ணீரை எடுத்துவிட்டு வீடு முழுவதுமே நாம் அதை தெளிப்பதால் வீட்டின் தெய்வீக தன்மை கலந்த ஒரு POSITIVE ENERGY முழுவதுமே அதிகரிக்குங்க. இதனால வீட்டின் வளர்ச்சி என்பது அதிகமாகவே ஏற்படும். பச்சை கற்பூரம் என்பது அதனோட மனம் இருக்கும் இடங்கள்ல மகாலட்சுமி மற்றும் பெருமாள் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க என்பது ஐதீகங்க. பச்சை கற்பூரம், புதினா இலை அல்லது துளசிக்கு இயற்கையாகவே தெய்வீக தன்மை உண்டு என்பதால அவைகள் இருக்கும் இடத்துல தீய சக்திகள் நெருங்கவே நெருங்காதுங்க. சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவருமே இந்த பதிவை பார்த்துட்டு வீட்டில் POSITIVE ENERGY முழுவதுமாக நிறைந்திருக்க இந்த பதிவில் சொன்னபடி அனைத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான துர்கா.